ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று இன்று நாளை என்ற படத்துலேருந்து spb sir பாடியது, எம்ஜிஆர் படம் அது. பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவமங்கையோ தென்னங்கீற்று. பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவமங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் ஆடல் ஆட வந்ததென்ன, நெஞ்சம் ஆசை கொண்டதென்ன. பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவமங்கையோ தென்னங்கீற்று. மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து, மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேனியை கொஞ்சம் அணைத்து, இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடத்து, இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து, எங்கும் பாடும் தென்றல் காற்றும் நானும் ஒன்றுதானே, இன்ப நாளும் இன்றுதானே. பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவமங்கையோ தென்னங்கீற்று. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.